வணக்கம் தமிழா. டிஆர்பிலேருந்து ஒரு லேட்டஸ்ட் நியூஸ் பார்க்க போகிறோம். என்ன நியூஸ் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பள்ளிகளில் 10,000 ஆசிரியர் பணி காலியிடங்கள் இருப்பதாக பள்ளி கல்வித்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த காலி பணியிடங்களை வேகமாக நிரப்பணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையும் வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். மேலும் இது போன்ற அப்டேட்ஸில் தொடர்ந்து பெற நம்முடைய TAMIZHA IAS ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பொது மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற நிலையில் அரசு பள்ளிகளில் 10,000க்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் காலியாக இருப்பதாக வந்து தகவல் வெளியாக இருக்குது. இது வந்து இன்று தினமணி நாளிதழ் வந்த ஒரு தகவலை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழகத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் பதவி உயர்வு கலந்தாய்வு கடந்த ஜூலை 1 முதல் 31ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பங்கேற்று தாங்கள் விரும்பிய இடங்களுக்கு இடமாறுதல் பெற்றனர். மாவட்டம் விட்டு மாவட்டம் நடைபெற்ற கலந்தாய்வின் முடிவில் அரசு பள்ளிகளில் 5786 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பது தெரிய வந்துள்ளது. அதிகபட்சமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 892, திருவண்ணாமலையில் 720, திருப்பூரில் 500, தருமபுரியில் 413, புதுக்கோட்டையில் 379, சேலத்தில் 289 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அதே சமயம் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆசிரியர் காலிப்பணிகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதே போல் அரசு பள்ளிகளில் 2000க்கும் மேற்பட்ட முதுநிலை ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குது. அதே மாதிரி 2600க்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் என ஒட்டு மொத்தமாக தமிழக அரசு பள்ளிகளில் 10,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தமிழகத்தில் நிகழ் கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ள நிலையில் அதற்கேற்ப ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என கல்வியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர் அப்படின்னு ஒரு தகவலும் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வேகன்சி கண்டிப்பாக ஃபில் பண்ணுவாங்க. நாளுக்கான ப்ராசஸ் வந்து போய்கிட்டு தான் இருக்குது.